ஓகே மக்களே, இதுக்கு நம்ம BMRோட BRIGAIDER electric பைக்கோட வாக் அரவுண்ட் பார்த்தோம். இப்போ இந்த எலக்ட்ரிக் பைக்கோட நம்ம டிரைவ் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட சஸ்பென்ஷன் எப்படி இருக்கு, வண்டியோட ஸ்பீடு எப்படி இருக்குன்னு கம்ப்ளீட்டாக நம்ம பார்க்கலாம். BMRோட BRIGAIDER electric bike தான் நம்ம டிரைவ் பண்ணிட்டு இருக்கோம். கம்பெனி சைட் சொல்கிற மாதிரி இந்த வண்டியோட ஸ்பீடு எப்படி பார்க்கலாம். இது நல்லாவே இருக்குங்க இந்த வண்டி ஓட்டும் போது. ஏன்னா பொதுவாக எலக்ட்ரிக் பைக்கில் சொல்லும் போது வண்டி எப்படி இருக்கும் நம்ம நிறைய ஃபீல் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது இந்த எலக்ட்ரிக் பைக் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் இந்த வண்டியில் பார்த்தவங்களுக்கு கிளச் ஆப்ஷன்ஸ் பிடிக்கிற மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கும். பட் ஆனால் பார்த்தவங்களுக்கு ஃப்ரண்ட் ரியர் ரெண்டுமே உங்களுக்கு ஒரு நார்மலான ஒரு ஹேண்டில் ஒரு பிரேக்கிங் சிஸ்டம் தான் இதில் கொண்டு இருக்காங்க. சிபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் தான். பட் ஆனால் ஃப்ரண்ட்ல உங்களுக்கு டிஸ்க் ஆப்ஷன் தான் இதில் கொண்டு இருக்காங்க. நம்ம டிரைவ் 2லேருந்து இப்போ டிரைவ் 3 போடுறோம். அதை மோட் இங்கே மட்டும் மோட் 3ல நம்ம டிரைவ் பண்ணுறோம். கம்பெனி சைட் சொல்கிற மாதிரி இந்த வண்டி 70 கிலோமீட்டர்லேருந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போதான் செக் பண்ணலாம். நம்ம இந்த வண்டியை நம்ம ஹைவேல டிரைவ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால பார்த்தா இந்த வண்டி ஒரு லாஸ்ட்டாக நம்ம 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் வரைக்கும் நம்ம டிரைவ் பண்ண முடியும். அந்த 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்போதும் இந்த வண்டி பார்த்தவங்களுக்கு நல்லா ஸ்டேபிளாக சாலிடாக போகுது. அதே போல் இந்த வண்டி டிரைவ் பண்ணும்போது அந்த டிரைவ் பண்ணுற ஃபீலிங்கே தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்மூத்தாகவே இருக்குது. ஏன்னா பொதுவாக ஒரு எலக்ட்ரிக் பைக்கோ அதெல்லாம் வாங்கும்போது பார்த்தோம் புதுசாக ஓட்டும் போது கொஞ்சம் ஜக்கும் லாஸ்ட்டாக எந்த ஒரு பைக்கை ஸ்கூட்டர் இழும் போது ஒரு ஒரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அப்படிங்கும்போது இந்த BMRோட BRIGAIDER electric bike ஓட்டும் போது அந்த மாதிரி ஃபீலாக எதுவுமே தரலைங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வண்டி பார்த்தவங்களுக்கு ஒரு ஃபியூயல் செக்மெண்ட்டுக்கு தகுந்த ஒரு போட்டியாக தான் இந்த BMRோட BRIGAIDER electric bike கொண்டு வந்துருக்கான்னு சொல்லலாம். நம்ம டிரைவ் பண்ணுறோம், அந்த டிரைவ் பண்ணுற ஃபீலிங்கே தெரியல, ரொம்ப ஸ்மூத்தாகவே இருக்குது. சஸ்பென்ஷனும் சரி ரொம்ப அழகாக இருக்குது. பிரேக்கிங் சிஸ்டம் இன்னும் சொல்லவே தேவையில்ல, சூப்பராக சொல்லலாம். ஏன்னா நம்ம 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு பிரேக் அப்ளை பண்ணால் கூட அந்த பிரேக்கிங் சிஸ்டம் பார்த்தவங்களுக்கு ரொம்பவே ஸ்மூத்தாகவே இருக்குது.
BMR BRIGAIDER electric பைக்கை நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுவோம். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணும்போது வண்டி சூப்பராகவே இருக்குது. இந்த வண்டியில் ஃப்ரண்ட்லேயும் டிஸ்க்கு, ரியர் பொசிஷன்லையும் டிஸ்க் கொண்டு வந்திருக்காங்க. பிரேக்கிங் சிஸ்டம் உங்களுக்கு காலில் கொடுக்குற மாதிரி பிரேக்லாம் கொண்டு வராமல் நம்ம டூ வீலரில் எப்படி ஓட்டுமோ அந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கான லிவருக்கான பிரேக்கிங் கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டியோட பேட்டரி என்ன அப்படின்னா இதில் உங்களுக்கு லித்தியம் அயன் பேட்டரி இதில் கொண்டு வந்திருக்காங்க. இதில் 3.4 கிலோவாட்ஸ் பேட்டரி பேக்கில் இது கொண்டு வந்திருக்காங்க. சரி, இந்த வண்டியோட மோட்டார் என்ன மாதிரி உங்களுக்கு 3 கிலோவாட்ஸுக்கான BLDC motor இதில் கொண்டு வந்திருக்காங்க.
இதெல்லாம் இருக்கட்டும், இந்த வண்டிக்கான வாரண்டி என்ன அப்படிங்கன்னா, இந்த வண்டிக்கான வாரண்டி பார்த்தவங்களுக்கு சார்ஜருக்கு 1 இயர் வாரண்டியும், மோட்டாருக்கு 2 இயர்ஸ் வாரண்டியும், பேட்டரிக்கு 3 இயர்ஸ் வாரண்டியும் கொண்டு வந்திருக்காங்க. வேறு என்னங்க வேணும்? இவ்வளோ அழகான ஃபியூச்சர்ஸோட ஒரு சூப்பரான ஒரு RX 100 மாதிரி இருக்கிற ஒரு எலக்ட்ரிக் பைக் BMRோட பிரிகேடர். இந்த வண்டியோட ஆன் ரோட் ப்ரைஸே பார்த்தவங்களுக்கு 1,50,000 ரூபாய் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Info Chand சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.